எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான பதிவு, எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை விட வேறு வழியே இல்லை. கண்டிப்பாங்க. நம்ம கல்வியாக இருக்கட்டும், நம்மளுடைய வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், நம்ம அதை சரியாக நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சி எடுத்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இல்லை கிடைச்சது போதும் அப்படின்னா, இந்த வேலை கிடச்சிருக்குல்ல இது போதும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம அனுசரித்து தான் போகணும். எந்த இதுலேயுமே நம்ம அனுசரிக்கிறதுக்கு ஒரு லிமிட்டட் இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம இந்த கல்வி நம்ம நினச்ச படிப்பு கிடைக்கல, இந்த கல்வி தான் கிடச்சிருக்கு, இதுதான் படிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும், அதில் என்ன சாதனைகள் பண்ண முடியும்? ஏன்னா அனுசரித்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, அதில் நம்ம சாதனை பண்ணி காட்டணும். நம்ம கிடச்சிருக்க வேலை, இந்த வேலை கிடச்சிருக்கா பரவாயில்ல, இதில் நம்ம அனுசரித்து வாழணும்னு அவசியம் இல்லை. அதில் இருந்து நம்ம பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கணும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி தாங்க இந்த இது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ரித்தானியாங்கிற ஒரு பாப்பா வந்து அவளுக்கு அமைந்த கணவன் ஒரு மிருகம். ஒரு 78 நாள்லேயே அந்த பையனுடைய ஒரு என்ன சொல்கிறது, மிருக குணம் படைத்த ஒரு மனிதன் அவன். அவன் வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. உடனே வேறு வழி இல்லை, வாழ்ந்து தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீ ஏன்னா அந்த ஆளோட அவனுக்காண்டி நீ உயிரை மாய்ச்சிருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணை பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து இவனோட பிடிக்கலையா, விலகி போயிட்டு படித்து வேறு லெவலில் சாதனை பண்ணி காமிச்சிருக்கணும். ஆனால் அந்த பொண்ணு ஒரு மிருக குணம் படைத்தவனுக்காண்டி தன் உயிரையே விட்டுருச்சு. நிறைய பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாங்க ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாங்க தான் பெண்களை. அவங்களுக்கு இது அமைந்த துணைவன் துணைவி பார்த்திங்கன்னா, அந்த பெண்களுடைய துணைவர் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்க அழ வைப்பாங்க பாருங்களா. அழ வைக்கும்போது நமக்கு அந்த ஒரு வேதனை இருக்குங்க. நம்ம தாய் தந்தையர் தான் புள்ள கண்ணீர் வடிக்கிறது நம்ம அவங்க காதில் கேட்கும்போது, அந்த பொண்ணு கண்ணீர் வடித்து அவங்க பிரச்சனையை சொல்லும்போது அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அதை விட கொடுமை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் அந்த மாதிரி பெண்கள் நிறைய பெண்கள் நம்ம மாட்டிக்கிட்டோம், வேறு வழி இல்லை, வாழ்ந்து தான் ஆகணும்னு சொல்லி வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்க அப்படி வாழணும், அனுசரித்து வாழணும்னு அவசியம் இல்லை. அதில் இருந்து நிறைய பெண்கள் என்னென்னா துணிஞ்சு முடிவெடுத்து டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு சில பெண்கள் தான் குழந்தைக்காண்டி வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டுறாங்க. அப்படி வாழும்போது ரொம்ப அனுசரித்து போகணுன்னு அவசியம் இல்லை. அவங்க உலகத்தில் ஏதாவது ஒரு சாதனை, ஏன்னா அவ்வளோதான் நமக்கு வாழ்க்கை துணைவர் சரியில்லை, நம்மளை அழ வைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வேற ஒரு வழியை தேடி அதில் அவங்க சாதனை பண்ணி வாழ்ந்து காட்டணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் பார்வதி.